நன்றி நன்றி நன்றி. இப்படி இந்த இந்த பாட்டை யாராவது கேட்டிருக்கீங்களா ஐயா? அருமையான பாட்டு, அந்த காலத்துல பாடிய பாடல், பாடல் பா பாடக்கூடிய பாடல். என்ன காரணம் அப்படின்னா அவ்வளவு இலக்கிய நயத்தோட அழகாக காதல் அப்படி சொல்லியிருக்கார். ஆகையினாலே இந்த கா இந்த காலோலம் சோ என்று கானத்தை கேட்ட உடனே எனக்கு அருமையான ஞானம் வந்து விட்டது. இதற்கு முன்பு ஞானம் வரவே கிடையாது, இப்பொழுதுதான் எனக்கு ஞானமே வருகிறது. காரணம் என்னவென்றால், ஆலோலம் சோ என்று நான் வருகின்ற பொழுது ரொம்ப வருத்தத்தோடு வந்தேன். என்ன காரணம்னா, நாடாக இருந்தா ஊர் ஊர் கழகத்தை உண்டு எப்படியாவது கழகம் உண்டு பண்ணிடலாம், ஊராக இருந்தா வீதி வீதி கழகத்தை உண்டு பண்ணலாம். ஆனா இந்த இடத்துல காடாகி விட்டதே, இங்க எப்படி நமக்கு கழகம் கிடைக்க போகிறது? ஆகா, இங்க இருக்கக்கூடிய சிங்கம், புலி, கரடி, யானை, சிறுத்தை என்று சொல்லக்கூடிய மிருகங்கள் வாழக்கூடிய இடத்துல நமக்கு எப்படியா கழகம் கிடைக்கும்? ஆகையினால இன்றைக்கு தான் நம்ம அண்ணன் சொன்ன வாக்கு பலிக்க போகிறது நினைச்சையா. ஆனால் இங்கும் ஒரு கழகத்தை உண்டு பண்ணுவதற்கு அழகான ஒரு கானம் கிடைத்து விட்டது. ஏனால் பாட்டு என்றால் கான பிரியம் என்றால், கானம் என்றால் பாட்டு, பிரியன் என்றால் விருப்பம் உள்ளவன் அர்த்தம். ஆகையினாலே இப்படி உங்களை போல் எப்படி ரசிக்கிறார்களோ அவர்களை கண்டும், இப்படி உங்களை போல எப்படி வாசிக்கிறீர்களோ இவர்களை கண்டு ரசிக்கக்கூடியவனை தவிர நான் பாடக்கூடியவன் அல்ல. ஆகையினாலே இப்படி இருந்தாலும் கூட பூவாத பூங்கமலம், புரையாத மாணிக்கம், மேவாத முத்தாரம், முளையாத செங்கரும்பு, குவியாத குவியாத சந்திரிகை, குழையாத வானநிதி, அவியாத மீனரசி, அழியாத அமுத குங்குமம், புரை நீக்கி செந்தமிழில் புரை நீக்கி செவ்விழுகி நகையாக்கி அந்த நகையை நறுமலராய் பூத்ததென்ன? இந்த பெண்ணின் குரலில் தேனும் இனிய செந்தமிழாய் கேட்கிறது. ஆகா, கேட்கின்ற பொழுது எவ்வளவு இனிமையாக இருக்கிறது. முத்தைக்கர் வத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவணம் முத்திக்கொரு வித்து குருபர என போதும் என்று என் தலைவன் முருகனை எப்படி அந்த தொண்டனாக அருணகிரிநாதனாகப்பட்டவன் பாடினானோ அந்த திருப்புகழுக்கு நிகராக இவருடைய குரலாகப்பட்டிருக்கிறதே. ஆகையினாலே வசந்த வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, மாயமெல்லாம் நான் அறிவேன், வா வா ஓடி வா. வசந்த முல்லை போலே வந்து
அசைந்து ஆடும் பெண் புறாவே, மாயமெல்லாம் நான் அறிவேன், ஓடிவா.
வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, பெண் புறாவே.
சிந்தையில் மயங்கியே இன்புறும் அன்பேவா.
இசையினில் மயங்கியே இன்புறும் அன்பேவா. ஆ, ஆ,
இசையினில் மயங்கியே இன்புறும் அன்பேவா, ஈடில்லா உனையே என் மனம் நாடுதே.
ஈடில்லா உனையே என் மனம் நாடுதே.
வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே. சிந்தையில் உருவாகி தேடிய கனவாகி, சிந்தையில் விருந்தாகி தேடிய கனவாகி, சிந்தையில் புரிந்தாய் நீ அறியாமலே.
சிந்தனை விருந்தாகி ஜீவிய கனவாகி சிந்தைகள் புரிந்தாய் நான் அறியாமலே.
மந்திர வில்லாலே தந்திர வலை வீசும், மந்திர வில்லாலே தந்திர வலை வீசும் சுந்தர வடிவே நான் துணை காணவே. இந்திர வில் நீயே சந்திர ஒளி நீயே, இந்திர வில் நீயே சந்திர ஒளி நீயே, ஈடில்லா உனையே என் மனம் நாடுதே.
ஈடில்லா உனையே என் மனம் நாடுதே.
வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, மாயமெல்லாம் நான் அறிவேன் வா வா ஓடி வா. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, பெண் புறாவே.
ஆடல் கலையே ஜீவன் தந்தது,
தேவன் தந்தது ஆடல் கலையே தேவன் தந்தது, தேவனின் ஆடலில் தான் ஜீவன் வந்தது, தேவனின் ஆடலில் தான்
ஜீவன் வந்தது.
ஆடல் கலையே தேவன் தந்தது, தேவன் தந்தது.
மல்லிகையை வெண் சங்காய் வண்டினங்கள் ஊதும் மெல்லிசையின் ஓசை போல் மெல்ல சிரித்தாய்.
பள்ளிகையில் தங்காய் வந்தினங்க மோதும் மெல்லிசையின் ஓசை போல் மெல்ல சிரித்தார்.
வண்ண வண்ண மேலாடை ஆ ஆ வண்ண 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 மேலாடை உனை நாடும் மான் கூட்டம் மயங்க
தாவி தாவி தான்
வல்லிகையை
தொடர்ந்தாடும்
மான் கூட்டம் மயங்க தப்பி தாவி தான் வந்தான்.
ஆடல் கலையே தேவன் தந்தது சித்திர நாட்டியம்.
தேவன் நித்தங்கள் காட்டிடும் சிற்றிடைதான் கண் பறிக்கும் நின் கொடியோ.
சித்திர நாட்டியம் நித்தமும் காட்டிடும் மெல்லிடைதான் கம்பரிக்கும் கொடியோ.
பின்னிலே பார்த்திருக்கும் வெண்ணிற நிலா பெண்ணென காண என்று வந்ததோ உலா. முன்னழகும் பின்னழகும் பொன்னழகும்
முள்ளிருக்கும் பூவழகோ
கல்லிருக்கும் ஆடல் கலையே தேவன் தந்தது.
கலையே தேவன்
தேவனின் ஆடலில்தான் ஜீவன் வந்தது. தேவனின் ஆடலில்தான் ஜீவன் வந்தது. ஆடல் கலையே தேவன் தந்தது.
தேவன் தந்தது.